பொதுவாக வந்து அல்சர் மூணு வகையில் உண்டு. ஒன்று ஈசோஃபேகல் அல்சர்வாங்க, அது என்னென்னா உணவுக்குள்ளால வரக்கூடிய புண்ணு. இன்னொன்று வந்து கேஸ்ட்ரிக் அல்சர்வாங்க, அது ஸ்டொமக்கில் ஏற்படக்கூடிய புண்ணு. இன்னொன்று வந்து டியோடினல் அல்சர், அதாவது சிறுகுடலில் வரக்கூடிய புண்ணு. இந்த வயிற்று புண்ணும் டியோடினல் அல்சரும் ரெண்டுமே சேர்ந்த கலவை தான் இந்த பெப்டிக் அல்சர். சில டைம் வந்து வாந்தி எடுக்கும்போது இந்த வாந்தியில் வந்து கருப்பாக ஒரு திரவம் வரும். இது வந்து அந்த கேஸ்ட்ரிக் அல்சர், பெப்டிக் அல்சர் ரொம்ப தீவிரமான நிலையில் இருக்கும்போது வரக்கூடிய அறிகுறிகள். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து பசிக்காக சாப்பிட்றத விட ருசிக்காக சாப்பிட்றவங்க அதிகம். சில பேருக்கு சில நொடிகள் தொடங்கிய அந்த வலி கொஞ்ச நாட்கள், அதாவது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த அளவுக்கு வந்து நீடித்து நிற்கக்கூடிய அளவுக்கு அந்த பெயின் இருக்கும். இந்த இந்த பெப்டிக் அல்சருக்கு வந்து இந்த வாயு முத்திரை வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். அது எப்படி பண்ணணும்னா இதுதான் ப்ரொசீஜர். அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் நம்ம பெப்டிக் அல்சர் ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். பெப்டிக் அல்சர் அப்படின்னா என்னன்னா வயிற்றுல ஏற்படக்கூடிய ஒரு புண்ணு தான். அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தோம்னா, சில பேருக்கு சாப்பிடும் போது பசி எடுக்கும் போதே வயிறு வலி இருக்கும். அப்போ கொஞ்சமாக அவங்க உணவு சாப்பிட்டவொடனே தண்ணி குடித்தவொடனே அந்த வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். இது எப்படி ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா, பசி எடுக்கிறதுக்கு நம்ம வயிற்றுலேருந்து ஒரு ஆசிட் வந்து செக்ரேட் ஆகுது. அந்த ஆசிட் வந்து இந்த வயிற்றோட உள்புற சுவரில் வந்து பட்டு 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 வயிற்றுல வந்து ஒரு புண்ணு உருவாக்குது. அப்போ இந்த உணவு அது மேலே போய் படும் போதெல்லாம் ஏதோ ஒரு எரிச்சலை வந்து உண்டு பண்ணுது. பொதுவாக வந்து அல்சர் மூணு வகையில் உண்டு. ஒன்று ஈசோஃபேகல் அல்சர்வாங்க, அது என்னென்னா உணவுக்குள்ளால வரக்கூடிய புண்ணு. இன்னொன்று வந்து கேஸ்ட்ரிக் அல்சர்வாங்க, அது ஸ்டொமக்கில் ஏற்படக்கூடிய புண்ணு. இன்னொன்று வந்து டியோடினல் அல்சர், அதாவது சிறுகுடலில் வரக்கூடிய புண்ணு. இந்த வயிற்று புண்ணும் டியோடினல் அல்சரும் ரெண்டுமே சேர்ந்த கலவை தான் இந்த பெப்டிக் அல்சர். இந்த பெப்டிக் அல்சர் வரும்போது என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்குன்னு பார்த்தோம்னா, ஒமட்டல் இருக்கும், வாந்தி இருக்கும், பசி வந்து சரியாக இருக்காது, உடம்போட வெயிட் வந்து கண்டிப்பாக வந்து லாஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் மிக முக்கியமான காரணம். மன அழுத்தம் வந்து இன்னைக்கு இல்லாத ஆட்களே இல்லைங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பெப்டிக் அல்சர் வருவதற்கான விஷயங்கள் அதிகமாகவே இருக்கு. வேற என்ன குறிகுணம் இருக்கும்னு பார்த்தோம்னா, சரியா வந்து மோஷன் சரியா போகாது. இது ரொம்ப தீவிரமான நிலையில இருக்கும்போது மோஷன் போகும்போது ரத்தம் வந்து கலந்து போகும். சில டைம் வந்து வாந்தி எடுக்கும்போது இந்த வாந்தியில வந்து கருப்பாக ஒரு திரவம் வரும். இது வந்து அந்த கேஸ்ட்ரிக் அல்சர், பெப்டிக் அல்சர் ரொம்ப தீவிரமான நிலையில இருக்கும்போது வரக்கூடிய அறிகுறிகள். இந்த விஷயங்கள் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து ஸ்மோக் பண்ணக்கூடாது. அதே மாதிரி குடிப்பழக்கம் இருந்தாலும் கண்டிப்பாக அதை வந்து தவிர்க்கணும். வேற என்ன எல்லாம் பண்ணலாம் பார்த்தோம்னா, நீங்கள் வந்து இந்த காரமான பொருட்கள் வந்து எடுக்கிறத குறைக்கணும். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து பசிக்காக சாப்பிட்றத விட ருசிக்காக சாப்பிட்றவங்க வந்து அதிகம். இந்த காரமான மசாலா பொருட்கள், மிளகாத்தூளை வந்து அதிகமாக சேர்த்துக்கிறது, புளியை அதிகமாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து தவறான செயல். ஸோ கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இந்த அல்சர் வந்தவங்களுக்கு சிட்ரஸ் ஃப்ரூட் வந்து எடுக்கக்கூடாது. லெமனு, ஆரஞ்சு, பைனாப்பிள் இந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்டை வந்து கண்டிப்பாக வந்து தொடவே கூடாது. ஏன்னா வந்து இன்னும் அந்த அல்சரோட பெயினை அதிகரிக்கும். சில பேருக்கு என்ன பெயின் வரும்னா, அடி வயிற்றுல மேல் பகுதியில் வந்து வலி வரும். அது வந்து சில பேருக்கு சில நொடிகளில் வந்து நின்றுடும். சில பேருக்கு சில நொடிகள் தொடங்கிய அந்த வலி கொஞ்ச நாட்கள், அதாவது அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அந்த அளவுக்கு வந்து நீடித்து நிற்கக்கூடிய அளவுக்கு அந்த பெயின் இருக்கும். ஸோ பெயினோட தன்மையை பொறுத்து நம்ம வந்து அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்து அதுலேருந்து சீக்கிரமாக வெளியே வரும். ஏன்னா இதை வந்து அப்படியே நம்ம விடக்கூடாது. இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கும். இப்போ தொடக்க காலத்திலே இந்த மாதிரி பெப்டிக் அல்சரை நீங்கள் கண்டறிஞ்சிட்டிங்கன்னா என்ன மாதிரி உணவுகள் எடுக்கணும்னு பார்த்தோம்னா, புதினாவை வந்து துவையலாக நம்ம சாப்பிடலாம். அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். புதினா சாறு குடிக்கலாம். மாதுளை பழ சாறில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பண்ணலாம். கீரையில் வந்து மணத்தக்காளி கீரை, வெந்தயக்கீரை, இது ரெண்டுமே வந்து அல்சருக்கு மிகச்சிறந்த மருந்து. இதை வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். இது எல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிடணும். அதே போல் இந்த திராட்சை திராட்சை பழத்தோட சாறை வந்து ஒரு டம்ளர் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே வரலாம். இன்னொரு பாட்டி வைத்திய முறையில் வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, நெல்லிக்காய்க்கு அவ்வளோ சக்தி இருக்குது இந்த பெப்டிக் அல்சரை வெளியே கொண்டு வரத்துக்கு. அதை எப்படி சாப்பிட்ணுன்னா, அதுவும் சாறு எடுத்து ஒரு முப்பது எம்எல் குடித்தா போதும். காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த முறைகளில் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தால் இந்த உணவு முறைகள் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா உணவுல இருந்தால் தொண்ணூறு சதவீதமான பெப்டிக் அல்சர் வருவதற்கு ரொம்ப ரொம்ப காரணம். ஏன்னா இன்னைக்கு வந்து மேற்கத்திய கலாச்சாரம் நம்ம சமுதாயத்தை ஊடுருவி போனதால மேற்கத்திய கலாச்சார உணவுகளும் நமக்குள்ள அதுக்கு வந்து அடிக்ட் ஆகிட்டோம். பசிக்கு யார் இன்னைக்கு சாப்பிட்றான், டேஸ்ட்டாக இருக்கா அப்படி அதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு வந்து சாப்பிட்ற முறையே இருக்குது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கிற உணவுகள் எல்லாமே உடம்பை வந்து ஆரோக்கியத்துக்கான ஒரு விஷயத்தை கொண்டு வரதான்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. அது வந்து உடம்பு பல விதத்தில் வந்து பாதிக்குது. அது மனதளவுலையும் பாதிக்குது. ஏன்னா எந்த உணவு எடுக்கிறோமோ அதுதான் உணர்வாகவும் இருக்குது. இப்போ வந்து ரொம்ப காரசாரமான உணவை நம்ம எடுக்கும்போது நம்மளோட உணர்வுகளும் ராஜசிக் அதாவது கோபம், கவலை, வெறுப்பு, துக்கம், இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். சாத்வீகமான உணவு வந்து சாப்பிடணும். சாத்வீக உணவு வந்து வெஜிடேரியன் ஃபுட்டில் நிறைய இருக்குது. இந்த கேஸ்ட்ரிக் பெப்டிக் அல்சர் பிரச்சனைக்கு தயிர் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த வலியை வந்து குறைக்கிறதுக்கு, எரிச்சலை குறைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்குது. சில பேருக்கு சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க, அதுவும் இதுக்கு வரத்துக்கு முக்கியமான காரணம். மற்ற எல்லாரையும் அவங்க கவனிப்பாங்க. பொதுவாக இந்த ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபேமிலியை கவனிப்பாங்க தவிர தன்னை கவனிக்க மாட்டாங்க. வெறும்னே இந்த டிவி, இந்த டீ சாப்பிட்றது, காஃபி சாப்பிட்றது, டிவி பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இது எல்லாமே வந்து அவங்கள பாதிக்குது. பெப்டிக் அல்சர் வருவதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது. அது ரொம்ப தவறான பழக்கம். ஏன்னா எந்தெந்த உணவு சாப்பிடணுமோ அதுக்கேற்ற சுரப்புகள் வந்து சுரக்கும். இப்போது டிவியை பார்த்துக்கிட்டே சாப்பிடும்போது அது எல்லாமே வந்து அதுக்கு தொந்தரவுக்கு உள்ளாகும். அதே போல் சாப்பிட்டோடனே போய் படுக்க போயிடக்கூடாது. சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் ரெண்டு மணி நேரம் வந்து கேப் இருக்கும். அப்போ தான் வந்து இது நல்லா பிரச்சனையை வந்து சரியாகும். சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்க திடீர்னு படுத்துருவாங்க. அப்படி இல்லாமல் ஒரு கேப் விடுங்க. கேப் விட்டு போய் படுக்க நீங்கள் வந்து ட்ரைனிங் கொடுங்க. எல்லாமே வந்து பயிற்சி தான். இந்த விஷயங்களை வந்து உங்களால் ஃபாலோ பண்ண முடியலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விஷயங்களை எடுத்துக்கலாம். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக முக்கியம். உணவில் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து பெப்டிக் அல்சருக்குலாம் மிகச்சிறந்த தீர்வாகவே இருக்கும். ஏன்னா வந்து அந்த பூண்டுக்கு அந்த தன்மை இருக்குது. அந்த கேஸ்ட்ரிக்கோட பிரச்சனையை அதிகப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு பூண்டுக்கு அந்த அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. வேற வந்து ஆப்பிள் வந்து சாப்பிடலாம், இளநீர் வந்து குடிக்கலாம், தேங்காய் பால் இருக்குல்ல, தேங்காய் பாலில் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து நம்ம குடிச்சிக்கிட்டு வரலாம். இதுவும் வந்து ரொம்ப அருமையாக வேலை செய்யும். தேங்காய் பால் வந்து அவ்வளோ நல்லது. இதே தேன் கலந்து சாப்பிடும்போது அந்த வயிற்றுல இருக்க புண்ணு எங்கே இருந்தாலும் அது சீக்கிரமாக குணப்படுத்துகிற ஆற்றல் வந்து தேங்காய் பாலுக்கு உண்டு. இந்த மாதிரி உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து முத்திரைகளும் பண்ணலாம். சில பேருக்கு வந்து இந்த மாதிரி உணவுகள் எடுக்கிறதுக்கு, பார்த்து பார்த்து செய்யறதுக்கு, எனக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, எனக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் நான் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முத்திரை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இந்த பெப்டிக் அல்சருக்கு வந்து இந்த வாயு முத்திரை வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். அது எப்படி பண்ணணும்னா இதுதான் ப்ரொசீஜர். இதுதான் வந்து வாயு முத்திரை, அதோட செயல்முறை விளக்கம். நீங்கள் இந்த பொசிஷனில் சாதாரணமாக வந்து மடியில் வச்சுக்கலாம். ஆள்காட்டி விரலில் கட்டை விரலோட அடி பாகத்தில் டச் பண்ணி அந்த கட்டை விரலை மடக்கிக்கணும். இதுதான் வாயு முத்திரை. இந்த வாயு முத்திரையை மடி மீது வைத்து எப்போ நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போ எல்லாமே இந்த வாயு முத்திரையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஓய்வுக்கான நேரத்துக்கெல்லாம் பயிற்சிக்கான நேரமாக நம்ம மாற்றிக்கலாம். இது காலையில் தான் பண்ணணும், மாலையில் தான் பண்ணணும் அப்படி இல்லை. தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இதை பண்ணணும். என்ன இதோட விஷயம்னு நீங்கள் பார்த்தோம்னா, ஒன்ஸ் இந்த பொசிஷன் வச்சி வச்சிங்கன்னா ஒரு இருபது நிமிஷமாவது அதுலேருந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. அதுதான் சும்மா வச்சு வச்சு எடுத்தாலும் அது பெரிய ஒர்க் அவுட் ஆகாது. அதே போல் வாயு முத்திரை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் பண்ணணும். ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிவிட்டு, இல்லை ஒரு வாரம் பண்ணிவிட்டு பத்து நாள் கழித்து எனக்கு ரிசல்ட்டே இல்லை அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடாது. இது எல்லாம் தொடர் பயிற்சியால் தான் இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனையிலேருந்து பெப்டிக் அல்சர்லேருந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர முடியும். இந்த பெப்டிக் அல்சர் வருவதற்கு வேறு ஒரு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் காரணமாகவும் இது வருவதற்கு நிறையவே வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு என்ன உணவு முறைகள் எடுத்துக்கலாம்னா, அத்திக்காயை வந்து சிறுபருப்போடு சேர்த்து கூட்டு மாதிரி வச்சு நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் இந்த பாக்டீரியா இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய அல்சர்லேருந்து நம்ம ஈஸியாக வந்து வெளியே வர முடியும். சில பேர் வந்து ஸ்மோக் பண்ணுறவங்க, குடிப்பழக்கம் இருக்கிறவங்க, அவங்களாம் கண்டிப்பாக குறைச்சிக்கணும், அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்களுக்குலாம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. வேறு யாருன்னா குறைச்சிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் எடுத்ததுக்கெலாம் வந்து டீ டீ குடிப்பாங்க, காஃபி குடிப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அந்த டீ காஃபி வந்து அமிலத்தை வந்து ரொம்ப அதிகமாக சுரக்க வைக்கிது. சில பேர் டீ காஃபிக்கு அடிக்ஷன் ஆகிடுவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. டீ காஃபி வந்து கண்டிப்பாக வெளியே வரணும். கூல் ட்ரிங்க்ஸும் சாப்பிடக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, லஸ்ஸியும் சரி இந்த மாதிரி ஜூஸ் ஐட்டம்லாம் எடுத்தவுடனே ரொம்ப ரொம்ப குடிச்சிடுவாங்க, ரொம்ப வேகமாக குடிப்பாங்க. அப்படி வேகமாக குடிக்கக்கூடாது, நிறுத்தி நிதானமாக தான் குடிக்கணும். நம்ம சலைவா எச்சிலோடு மிக்ஸ் பண்ணணும். அந்த ஜூஸஸாக இருந்தாலும் சரி, லஸ்ஸி பானி உணவுகளாக இருந்தாலும் சரி, அதை நம்ம சலைவோடு மிக்ஸ் பண்ணி தான் நம்ம உள்ளே அனுப்பணும். சில பேர் வந்து ரொம்ப தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இது ரொம்ப ஒரே மடக்கில் குடிப்பாங்க. அது வந்து தவறான விஷயம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியமான விஷயம். நன்றி, வணக்கம்.